ஹாய் ப்ரோ, உங்கள் பேர்?
ப்ரோ ரத்தீஷ்.
சந்தியா.
என் பேர் Gokul. Ashokkumar. Sabari bro.
Joseph bro.
M Sasidharan.
Harini. Maivizhi.
முப்பது செகண்ட் உங்களால் எத்தனை கோபியில் இருக்கிற கடை பேர் சொல்கிறீங்களோ எங்களுக்கு வந்து யார் அதிகமாக சொல்கிறாங்களோ எங்களுக்கு வந்து நாங்கள் லஞ்சோ டின்னரோ அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி தரோம். ஓகே, ஆரம்பிக்கலாமா? One two three.
Pachaimalai hotel ஒன்று, அப்புறம் சுமன் ஹோட்டல் ஒன்று, படையச்சியம்மன் ஹோட்டல் ஒன்று, சிவன் ஹோட்டல் ஒன்று, Pandian mess hotel, Bannari mess hotel.
ம் இல்லைப்பா. ம் பரவாயில்ல வேணாம், பரவாயில்ல பரவாயில்ல. Time start now.
Balamurugan, Senthur Senthur Murugan, Sakthi hotel, Pachaimalai Murugan, Sakthi hotel, Vijay hotel.
Okay, time ஆயிடுச்சு. ஓகே, பரவாயில்ல. Okay, time start now.
Sabari mess, Pandian mess, Bannari Amman mess, Kaveri restaurant, Gopi's kitchen, Ajmer biryani,
இன்னும் பதினாறு செகண்ட் இருக்கு.
biryani அப்புறம் பெரியார் பிரியாணி.
நாலு, மூணு. Okay bro, your time starts now.
Amman mess, Sai Bhavan, Senthur biryani, Happy biryani, Chettinad, A one, Kumaran hotel,
Ah, ம் ம் அஞ்சு.
happy biryani.
Time ஆயிடுச்சு. பரவாயில்ல, குட் ட்ரை, நல்லா Try பண்ணீங்க, பரவாயில்ல bro.
Okay.
Okay, time start now.
Amman mess, Anbu Bhavan, அப்புறம் Bannari Amman mess, Pachaimai Amman mess, Om Saravana Bhavan Saravana mess, Muniyandi Vilas, அது பண்ணாரி அம்மன் மெஸ்ஸு, பாலமலை மரம்.
அவ்வளோதான், பரவாயில்ல. Okay bro, time start now.
Amman mess, Balu mess, Annamalaiyar, Ravi mess, அப்புறம் ஓம் சரவண பவன், அன்பு பவன், கயல்விழி, அன்னபூர்ணா, செட்டிநாடு உணவகம், விஜயா மெஸ், பண்ணாரி அம்மன்.
இன்னும் இருபது செகண்டு. ம் ரெண்டு, ஒன்று. Super bro, your time start now.
Saravana Bhavan, Murugan, Mariamman, Amman, S R M. அப்புறம்
யோசிங்க, இன்னும் டைம் இருக்கு.
thanks.
Okay, one two three.
Pandian mess, அப்புறம் அன்பு பவன், அப்புறம் சரவண பவன், அப்புறம் அண்ணாமலை, பண்ணாரி அம்மன், மெரிடியன் ஹோட்டல், அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாலமுருகன், உள்ளே பார்த்தீங்கன்னா தேவன் மெஸ், அப்புறம் மொடச்சூரில் ஆ இது கே கேகேஎம், அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
இன்னும் நாலு செகண்ட் தான் இருக்கு.
நாலு செகண்ட் இருக்குங்களா?
ஓகே, டைம் அப் ப்ரோ.
ம் ஓகேங்களா? சரி ஓகே.
ஒன்பது கடை பேர் சொல்லிக்கிறீங்க ப்ரோ.
வாயில் வரமாட்டேங்குதுங்க, டக்குன்னு கேட்டுங்க விடுங்க.
பரவாயில்ல விடுங்க, ஒன்பது கடை பேர் சொல்லிட்டீங்க.
அடுத்தாட்டி ஃப்ளாக் கரெக்டாக கொடுத்துடலாம். ஓகேங்க.
Okay.
Time starts.
Gobi Gobi chicken, Anbu mess, Bannari Amman mess, town biryani, Advaitham, Amutha Surabhi, Kayal Kayal mess, Krishna mess, Advaitham, Amutha Surabhi, இயற்கை மெ இயற்கை உணவகம், யாழ் உணவகம், Ravi mess, Bannari Amman mess, town biryani, happy biryani, S S biryani, Asif biryani, Ajmer biryani,
Okay okay sir, ரொம்ப குட் ட்ரை. நீங்களே இப்போதைக்கு இப்போதைக்கு நிறைய சொல்லியிருக்கிறீங்க, பரவாயில்ல. Okay, thank you. Okay, time start now.
Gobi's Kitchen, A K Selvi mess, Amman mess, Gangai mess, K M K mess, Anbu Bhavan, town biryani, Negasri food court, Sachidanandini mess, Amudha Surabhi, Advaitham, S V chicken and fast food, A K fast food, அப்புறம் பீஸா பர்கு.
அவ்வளோதான், டைம் முடிஞ்சுது. பரவாயில்ல, நல்ல ட்ரை.
Thank you.
பதினஞ்சு கிட்ட சொல்லியிருக்கிறீங்க. Okay, time starts now.
Okay, Gobi's kitchen. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து பாண்டியன் மெஸ்ஸு, செல்வி மெஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து சுப்பு மெஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பாண்டியன் மெஸ்ஸு, அதுக்கப்புறம் அம்மாயி உணவகம் இருக்குது. அதுக்கடுத்து வந்து பாய் கடை, அதுக்கடுத்து வந்து அமுதம் பிரியாணி, தம் தமிழ்நாடு பிரியாணி.
ம். ஓகே.
அதுக்கடுத்து
அவ்வளோதானா? பரவாயில்ல, நல்ல try. Okay, thank you.
Thank you.